எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. லூக்கா 24வது அதிகாரம் 13வது வசனம், 14வது வசனம், 15வது வசனம். அவரை அறியாதபடிக்கு அவருடைய கண்கள், அல்லேலூயா, இந்த மறைக்கப்பட்ட கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்றுதான் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று பவுல் என்ன செய்றாரு? ஜெபிக்கிறார். இயேசு யாரு கூட போறாரு? இயேசுவை யாருன்னே தெரியாதவங்க கூட நடக்கிறார். அல்லேலூயா. இவங்க யாரு? இவங்க யாருங்க? விசுவாசியா சீஷர்களா? சீஷர்கள். சீஷர்களோடு யார் நடக்கிறா? இயேசு நடக்கிறாரு. ஆனா சீஷர்களுக்கு கூட நடக்கிறவர் இயேசுதான்னு தெரியல. அல்லேலூயா. கூட நடக்கும்போது அவருடைய இருதயம் எப்படி இருந்துச்சுன்னு அதுக்கப்புறம் அவங்க பேசிக்கிறாங்க. ஒருவரோடு ஒருவர் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, அவர் நம்ம கூட நடந்தபோது அவரோட பேசும்போது பளிச்சு பளிச்சுன்னு நம்முடைய இருதயம் அப்படியே ஆலஜன் பல்பு மாதிரி அப்படி வெளிச்சம் வந்துச்சுல்ல, அப்படியே நம்முடைய இருதயம் என்ன செஞ்சது? கொழுந்து விட்டு எரியவில்லையா? அவர் இவர்தான் என்று சொல்லி என்ன செஞ்சிட்டோம்? அறியாம போயிட்டோமே. அவர் காணாம போன பிற்பாடு தான் அப்புறம் என்ன செய்யறாங்க? ஐயோ அவர்னு அந்த அப்பத்தை எடுத்து அப்படி பிக்கும்போது அந்த செகண்ட்ல அவர் என்ன செஞ்சிடறார்? மறைந்து போகிறார். மறைஞ்சு போன அப்புறம் தான் தெரியுது, ஐயோ அவர் என்ன செஞ்சிட்டோம்? மிஸ் பண்ணிட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே. உன் லைஃப்ல நீங்க மிஸ் பண்ணக்கூடாது என்பதற்காக இந்த 11வது மாதத்துல யோசேப்பு மிஸ் பண்ண பிற்பாடு தான் யாக்கோபுக்கு அவ்வளோ வேதனை. ஐயோ என் 11 நான் என்ன செஞ்சிட்டேன்? மிஸ் பண்ணிட்டேனே, மிஸ் பண்ணிட்டேனே. இல்லை, அதை எடுத்து ஆண்டவர் உருவாக்கி அதை உயர்த்துவதற்காக. ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேனே, இது வரைக்கும் நீங்க ஒருவேளை அறியாம இருந்திருக்கலாம், இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுங்க, அவர் உங்களோடு நடக்கிறார் என்பதை நீங்க அறிஞ்சிங்க. சரி, உதாரணத்துக்கு ஒன்று கேட்குறேன். இன்னைக்கு ராத்திரி ஒரு இருட்டு பாதையில் பஸ்ஸு கிடைக்காம ஒரு 5 கிலோமீட்டர் நீங்கள் நடக்க வேண்டியது இருக்குது. போகிற வழியில் கடுமையான காட்டுப்பகுதி, இருட்டு, இடையிடையே அங்கங்கே சுடுகாட்டில் போனால் எரிஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் அப்படியே நடந்து போகிறீங்க. நீங்கள் நடக்கும்போது பின்னாடி ஸ்குன்னு சின்ன அப்படியே என்ன ஒருத்தவங்க இப்போ யாரோ பின்னாடி நடக்கிற மாதிரி ஒரு சத்தம் வருது. அப்படி திரும்பி பார்க்குறீங்க, யாரும் இல்லை. அப்படி நீங்கள் நடக்கிறீங்க, திரும்பவும் நடக்கிற மாதிரி ஒரு சத்தம் வருது. இப்படி பார்க்குறீங்க, இப்படி யாரும் இல்லை. இப்படி பார்க்கும்போது இப்போ உங்களுக்குள்ள எப்படி இருக்கும் சொல்லுங்க? என்ன ஆண்டவர் என்னோடு நடக்கிறார், மரண இருளின் பள்ளத்தாக்கில் என்ன நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். காரணம் அவர் என் கூட என்ன செய்கிறார் சொல்லுவீங்களா? என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க சொல்லுங்க?
ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வர்ற மாதிரி இருக்குது. ஃபோன் பண்ணி எங்கே இருக்கிறீங்க, நான் எங்கே இருக்கிறேன்னே தெரியல, காட்டு யாராவது ஒருத்தங்க அந்த நேரத்தில் நமக்கு கிடைப்பாங்களா, இந்த நேரம் பார்த்து நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபர் தற்பொழுது சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கிறார் சொல்லி அப்படி ஒரு இது வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த இருட்டு நேரத்தில் கொஞ்சம் நினச்சி பாருங்க, பயமா இருக்குமா இருக்காதா சொல்லுங்க? உண்மையாகவே ஆண்டவர் கூட வந்து அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பாதி ராத்திரியில் அப்படியே கடல் கொந்தளிக்கிற சமயத்தில் இயேசு எங்கே நடக்கிறாரு? கடல் மேலே நடக்கிறாரு. அதில் ஒருத்தர் சொல்கிறான், இந்த கடல்ல இப்படிப்பட்ட பல புயல்களுக்கு நடுவில் இப்படி சிக்கி மூழ்கி இறந்து போனவர்களில் யாரோ ஒருவர் எப்படி வராரு? ஆவியா வருகிறார். ஆவேசம். இது யார் வேஷம்? ஆவி போடுற வேஷம்னு சொல்லி அவன் சொல்றான். ஆனா அந்த இடத்துல ஒரே ஒருத்தன் பயப்படாம சொல்றான், என் ஆண்டவரே நடந்து வருவது நீரே ஆனால் நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். பாதையே இல்லாவிட்டாலும் படுவேகமாய் உம்மை நோக்கி ஓடி வருவேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. நடந்து வருகிற பாதையே இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, நடந்து வருகிற நீரே ஆனால் அது பார்த்து ராத்திரியா இருக்கலாம், இருளான சூழலா இருக்கலாம், கொந்தளிக்கிற சூழ்நிலையா இருக்கலாம், புயல் வீசுகிற சூழ்நிலையா இருக்கலாம், ஒன்னும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீர்தான் என்னை நோக்கி வருகிறேன் என்றால் உம்மை நோக்கி நான் என்ன செய்வேன்? வருவாண்டவரேன்னு சொல்லி என்ன செய்யறான்? ஓடுறான். ஒண்ணுமே இல்லையா? அல்லேலூயா. சில சமயத்துல ஆண்டவரே வந்தா கூட அவர் ஆண்டவர்னு தெரியாதபடிக்கு நம்முடைய மனம் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்குது? நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் நடுவில் இருக்கிறார்னு அன்னைக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கும் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். ஆனா பவுல் சொல்றாரு, நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிறீர்கள், நானோ அவரை அறிந்து அறிவிக்கிறேன். அல்லேலூயா. அவரை அறிந்து அவர் இவர்தான் என்று அடுத்தவருக்கு அறிவிக்கிற நிலையில, அவரை அறிந்து அவர் இவர்தான் என்று அடுத்தவருக்கு அறிவிக்கிற நிலையில என்றைக்கு என்னுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி வருமோ? என் பிள்ளைகள் சத்தியத்திலே வளருகிறார்கள், சத்தியத்திலே நடக்கிறார்கள் என்ற அந்த ஒரு செய்தி ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? தெரியணும். என் பிள்ளைகளே உங்களிடத்துல ஏதாகிலும் இருக்கிறதான்னு சொல்லி கேட்டாரு. கேட்டது யாருன்னு அவங்களுக்கு யோவான் 21 தான் நடந்துச்சு. இயேசு கரையில நிற்கிறாரு, அவர் இயேசு என்று அறியாதிருந்தார்கள். பிள்ளைகளே உங்களிடத்தில் புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் இருக்குதான்னு கேட்டாரு. குரலை கூட, உருவத்தை கூட அவங்க என்ன செய்யல, அறியல. குரலை கூட ரெகக்னைஸ் பண்ண அவங்களால முடியல. நினைச்சு பாருங்க.